ஐயோ மேடம், ஐயோ ஐயோ மேடம் மேடம் மேடம், நான் பிச்சைக்காரி இல்ல மேடம். ஐயோ மேடம் மேடம், நான் பிச்சைக்காரி. ம், ம். மேடம் மேடம் தர்மம் பண்ணுங்க மேடம். மேடம் மேடம் தர்மம் பண்ணுங்க மேடம். மேடம் தர்மம் பண்ணுங்க.
ரேகா, ஃபாரின்ல நம்ம மஞ்சு மகன் என்னவா இருக்கான்?
ஆ மஞ்சு மகன் தானே, அவன் ஃபாரினுக்கு போய் கல்யாணம் பண்ணி நாலு குழந்தைகளுக்கு அப்பாவா இருக்கான்.
ம் ம் ரேகா இல்ல
இதெல்லாம் எதுக்குமா வாங்கிட்டு வர?
ரேகா ரேகா,
என்னம்மா உந்த பிரச்சனை? காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் ரேகா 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 டென்ஷன் பண்றம்மா. கொஞ்சமாவது சுதந்திரம் கொடுமா.
சுதந்திரம் வேணுமாமா? காந்திஜி நம்பர் கொடுக்கட்டுமா?
No, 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 no.
ஆ ஆமாவா? அப்படியா? சரி சரி, காலைல வந்துடுறேன்.
என்னம்மா அவ்வளவு சீரியஸா பேசிட்டு இருக்க?
அதுவா, எங்க வீட்டுல கோழி முட்டை வச்சிருச்சான்.
அட என்னம்மா நீ இதெல்லாம் ஒரு விஷயம் சொல்லிட்டு ஊருக்கே கேக்குற மாதிரி சொல்லிட்டு இருக்க.
அப்படியா? நீ முட்டை பாப்பா முட்டை.
ஓ ரத்துமா, ரீல்ஸ் நானும் பார்த்திருக்கேன்.
ரேகா, மாப்பிள்ளை வீட்டுல இருந்து வராங்க, சீக்கிரம் ரெடி ஆகு.
என்னம்மா? அம்மா, நீ சொல்ற பையன்ல கட்டிக்க முடியாது. எனக்கு பிடிச்ச பையனை பார்த்து நானே கட்டிப்பேன்.
வீட்டுல உனக்கு பிடிச்ச சாப்பாடே நான் சமைச்சு தர மாட்டேன். உனக்கு பிடிச்ச பையன் நான் கட்டி கொடுத்துருவேனா? வாயை முட்டு ரெடி ஆகு.
Hello.
No, no, no.
Rekha, வைஃபை ஆன் பண்ண என்ன பண்ணும்?
ஆமா, வைஃபையா?
ஆ
செட்டிங்ஸ் போங்க,
ஆ
மேல பாருங்க, என்ன தெரியுது?
ஆகாயம் தெரியுது.
அம்மா அம்மா
ஆ என்னம்மா?
அம்மா, எனக்கு கொஞ்சம் வேலையா இருக்கு. கடலைப்பருப்பு வேணும்னு சொன்னல, நீயே வாங்கிக்கிறியா?
என்னது? என்ன பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? ஆ உனக்கு என்ன பார்த்தா எப்படி தெரியுது? கப்பாளத்துக்கு போய் எகிரிடும்.
ஐயோ, இதுல ஐம்பது ரூபாய் மிச்சம் ஆகுதுமா. அதுக்கு நீ ஏதாச்சும் வாங்கிக்கோன்னு சொல்றதுக்காக தான் வந்தேன்.
அப்படியா? அப்ப சரி கூடு. இது நல்ல நோட்டு தானே?
No, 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 no.
சரி சரி.
வாங்கக்கா, எப்போ வந்தீங்க? டீ குடிக்கிறீங்களா, காபி குடிக்கிறீங்களா, பூஸ்ட் குடிக்கிறீங்களா, என்ன குடிக்கிறீங்க?
நான் குடிச்சிட்டு வந்துட்டேம்மா.
பூஜைக்கு வந்திருக்கீங்க, குடிச்சிட்டு வந்திருக்கீங்க. ஐயோ,
ஏம்மா என்ன பேசிட்டு இருக்க? நான் காஃபி குடிச்சிட்டு வந்தேன்.
ஓ காஃபியா?
ரேகா, என்ன குடிக்கிற? ஓ ஜூஸா?
ஆ
ரேகா, அந்த ஃப்ரிட்ஜ் ஓபன் பண்ணு.
ஆ மம்மி, என்ன வேணும்?
ம், இப்ப மூடு.
ஆ
மறுபடியும் திற.
திறந்தாச்சு மம்மி.
மறுபடியும் மூடு.
மூடிட்டு என்ன மம்மி வேணும் உனக்கு?
உனக்கு ஏதாவது ஆகுதா?
அப்படின்னு ஒண்ணும் இல்லை மம்மி.
வர வர உங்க அப்பா வாய் திறந்தா பொய்யா சொல்லி சுத்துறாமா சாமி.
ஏன் மம்மி என்ன ஆச்சு?
அந்த ஃப்ரிட்ஜ் தொட்டாலே ஷாக் அடிக்குதுன்னு சொல்றாமா சாமி உங்க அப்பா.
என்னது?
No, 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 no.
Mummy mummy குடிக்க தண்ணி கொண்டு வா மம்மி.
இவவே தண்ணி கொடு அதை கொடு.
ஏன் மம்மி கீழே உட்காந்துட்டேன், மேல உட்காருவா?
ஐயோ பரவாயில்லம்மா, நீயே காலேஜ் போயிட்டா இடம் வந்திருப்ப. நான் கீழே கொஞ்சம் கிளம்பி விடுறேன்.
ஐயோ அதெல்லாம் ஒண்ணும் வேணாம் மம்மி.
ஐயோ பரவாயில்ல, இதுமா அமுத்தி விடுறேன்.
மம்மி மம்மி ஒரு நூறு ரூபான்னு கூட ஸ்நாக்ஸ் சாப்பிடுறதுக்கு.
ஒரு காலேஜ் ஃபீஸ் கட்டி காலேஜ் அனுப்புறதே பெரிய விஷயம். நூறு ரூபாய் என்ன? சிவா.
ஆன்ட்டி குழம்பு பாக்ஸ். டேய் தம்பி, என்னடா பண்ற?
லவ் ஃபெயிலியர் ஆச்சுக்கா, சூசைட் பண்ண போறேன்.
எங்க சாவி? ஐயோ என் பாக்ஸ்.
அக்கா என்ன பண்ற?
ஆ நீ பாட்டு சூசைட் பண்ணி செத்துருவ. கடைசியா இருந்தது நானு எவிடன்ஸ்ல என் கையை காலால பதிஞ்சு நான் மாட்டிக்கணும். அதுதான் இப்ப சாவட மகனே.
No, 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 no.